இந்த புருகீஸ்பேட்டை என்பது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழிலே கடலூரிலே ஹென்றி புரூக்ஸ் என்ற ஒரு வெள்ளைக்கார துரை ஆட்சியில் இருந்தார். அந்த ஆங்கிலேயரால் ஏற்படுத்தப்பட்ட ஊர் என்பதனால் இது புரூக்ஸ்பேட் என்ற ஆங்கில பெயர் அமைந்தது. அது நாளடைவில் புருகீஸ்பேட்டை என்று அமைந்தது. இங்கே வாழ்ந்த பெருமக்கள்லாம் முருக பக்தர் என்பதனால் ஊருக்கு மையத்திலே முருகர் கோயிலை உருவாக்கினார்கள். அந்த முருகர் கோயிலுடைய மூலவர் ஆறு முகம் உடையவர் என்பதனால் இவரை சண்முகம் என்று சொன்னார்கள். இந்த ஊரை அடுத்த கரையேறட்ட குப்பத்திலே ஒரு புராணம் பாடிய புலவர் பே பேர் மகாவித்வான் சிவசிதம்பரம் முதலியார் கரையேறவிட்ட நகர் புராணம் என்று பாடியிருக்கின்றார். அந்த புராணத்திலே இந்த கோயிலை சண்முக கோட்டம் என்று குறிப்பிடுகின்றார். கோட்டம் என்பது நல்ல தமிழ்ச்சொல். சென்னையிலே கந்தகோட்டம், காஞ்சிபுரத்திலே குமரக்கோட்டம், அதுபோல் இதை சண்முக கோட்டம் என்று குறிப்பிடுகின்றார். சண்முகம் என்பது அறுமுகப் பெருமான், அவ்வளவுதான். அந்த அறுமுகப் பெருமான் எழுந்திருக்கக்கூடிய இந்த சண்முக கோட்டத்தை எப்படி இருக்கின்றார் என்பதை சொல்கின்றார். அண்டநீள் முகட்டு சத்திய நகர்வாழ் அருமுறை வடித்த அந்தணனும் வண்டு வீழ்ந்து இசைக்கும் தந்துழாய் அறியும் வானநாடு ஆட்சியை அறியும். அதாவது பிரம்மாவும் திருமாலும் இந்திரனும் வந்து வழிபாடு செய்கின்றார்களாம்.